நவீன காலத்தில் அத்தியாவசிய தேவைகளுக்குள் ஒன்றாக விளங்குகிறது மின்சாரம். அனல், அணு, காற்றாலை மற்றும் நீரின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு அடுத்த பரிணாமமாக உருவெடுத்துள்ளது சூரிய ஒளி மின்சாரம். சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்கும் இந்த சூரிய ஒளி மின்சார உற்பத்தியை விரிவுபடுத்தி அனைத்து தரப்பினரும் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அரசும் பல முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியான சூரிய ஒளி மின்சாரம் மூலம் மின் உற்பத்தியை அதிகரிக்க சென்னை மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டது. அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு 30 கோடி ரூபாய் செலவில் 3 மெகாவாட் திறனில் மாநகராட்சி அலுவலகங்கள், பள்ளி கட்டிடங்கள், மருத்துவமனை கட்டிடங்கள் என 662 கட்டிடங்களில் சூரிய ஒளி மின்சார உற்பத்தி கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் மூலம் 10 லட்சம் ரூபாய்க்கும் மேல் மின் செலவு குறைந்து வருவதாக கூறுகிறது சென்னை மாநகராட்சி. கடந்த 2 மாதங்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வரும் சூழலில் மின் தட்டுப்பாட்டை தடுக்க சூரிய ஒளி மின்சார உற்பத்தியில் தீவிரமாக இறங்கியது சென்னை மாநகராட்சி நிர்வாகம். அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் சூரிய ஒளி மூலம் 1,77,000 யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி செய்துள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தை காட்டிலும் 27,000 யூனிட் மின்சாரம் அதிக உற்பத்தியாகும். அது மட்டுமல்லாமல் கடந்த ஏப்ரல் மாத மின்கட்டண செலவை விட தற்போது 16 லட்சம் வரை குறைந்துள்ளதாகவும் கூறுகிறார் சென்னை மாநகராட்சியின் வடக்கு வட்டார துணை ஆணையர் கட்டா ரவிதேஜா.
கிட்டத்தட்ட ஒரு 662 பில்டிங்ஸில் வந்து நாங்கள் சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதனுடைய முழு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 3000 கிலோவாட் இருக்கும். That is 3 megawatt. கடந்த மாதம் ஏப்ரலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,70,000 யூனிட்ஸ் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் அதனுடைய சேவிங்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த சோலார் ஜென்ரேஷனால் நமக்கு வந்து பொல்யூஷன் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம என்விரான்மெண்ட்க்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலான ஒரு எனர்ஜி ப்ரொடக்ஷன்.
அடுத்து வரும் காலங்களில் கூடுதலாக சூரிய ஒளி மின்சாரம் உற்பத்தி செய்யும் பணியில் சென்னை மாநகராட்சி மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. உலக அளவில் சூரிய ஒளி மின் உற்பத்தியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா 3வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதில் சென்னை மாநகராட்சியின் பங்கும் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் மின்சார தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் பல்வேறு மாற்று மின் திட்டங்களை ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் அதற்கு முன்னோட்டமாக சென்னை மாநகராட்சி சார்பில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. இது சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மற்றும் அலுவலக பணிக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் முகேஷுடன் செய்தியாளர் பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.